தினமும் பூஜை செய்கிற ஒரு பூசாரி. சரி, அவரை நீங்கள் தாக்க வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ நீங்கள் ஒரு திட்டமிட்டு தான் அங்கே வந்திருக்கீங்களா? நீங்கள் அவரை தாக்கின உடட்டு அங்கேயே உட்காந்து நாங்கள் தர்ணா பண்ணுறீங்க. உடனே அதை உங்களை சமாதானப்படுத்துவதற்கு இவர்கள் மூவரும் சேருகிறார்கள் என்று சொன்னால் இது திட்டமிட்ட ஒரு சதி
பயணம் தொடரும் அப்படின்ட்டு திட்டவட்டமா உறுதிபட 3 பேரும் தெரிவிக்கிறார்.
அப்படின்னு சொல்கிறாங்களா? அப்படின்னா என்னென்னா திட்டமிட்டு தான் அங்கே வந்திருக்காங்க. அவங்க திட்டமிட்டு வந்து அந்த பூசாரியை வேண்டுமென்றே அவரை தாக்கி
இல்லை சார், ஸ்ரீதர வாண்டியார் வேறு முகாம, இவங்க 3 பேரும் வேணா நீங்க ஒன்னா நீங்க சொல்ற
அவரையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது தீய சக்திகள்லாம் ஒரு சமயத்தில் ஒன்றா சேர்ந்துடும், நல்ல சக்தியெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்க விட தீய சக்தி எல்லாமே ஒன்றாக சேர்ந்து விடும். ஸோ அப்படி தான் இது நடந்திருக்கு. எரிகிற வீட்டில் பிடிக்குங்கிற வரை லாபம் என்று சொல்லுவார்களே, அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் கூட நாம் ஏதாவது ஒரு லாபத்தை, அரசியல் லாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. நீங்கள் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கட்சி தானே பெரிய கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்ற நாங்கள் விடமாட்டோம் என்று சொன்னால் என்ன பொருள்? நான் திமுகவை ஆதரிக்கிறேன் என்று பொருள், அதுதானே பொருள். ஸோ அப்படிப்பட்ட நிலையை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. நீ தனியாகவே ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்ட, நீ உங்களுக்கும் நான் தனி சின்னத்தை வேறு வாங்கிக்கிட்ட. அப்படி இருக்கிற பொழுது நான் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஒன்றாக சேர வேண்டும் சொல்வதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது, தகுதி இருக்கிறது? இவர்கள் சொல்லுகிற கருத்தை தேவரே உயிரோடு இருந்தால் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஸோ தேவர்களுக்கு முக்குலத்தோர்களுக்கு எந்த வித நன்மையும் அவர்கள் செய்யலை. அதுதான் நீங்கள் அங்கே இதில் பிரமலை கள்ளர்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மறவர்களையும் போய் கேட்டிங்கன்னா, சசிகலாவும் தினகரனும் எங்களுக்கு எந்த வித உதவியும் செய்யவில்லை. ஒரு மக்களை ஏமாற்றுவது தானே தவிர, தொண்டர்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்களே தவிர உண்மையிலே அது நடக்காது.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்து இருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் கொல்லர் கோபிநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு பசுமூல நடந்த ஒரு முக்கியமான விடயம் அது வந்து பேசும் பொருளாக மாறி இருக்குது. நீங்கள் வந்து இது வரைக்கும் என்ன சொல்லிகிட்டு இருந்தீங்க? முதல்ல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அதே போல் sasikala, இவங்க sengottaiyan, இவங்கெல்லாம் முதல்ல இவங்க ஒன்றா சேரட்டும் நீங்கள். அது இப்போ நடந்துருச்சு. 3 பேரும் பார்த்தீங்கன்னா sengottaiyan, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் TTV Dinakaran 3 பேரும் இன்றைக்கு பசுமோனில் ஒன்றாக போய் தேவர் திருமகன் மரியாதை செலுத்திவிட்டு செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாரு தினகரன், அதாவது பார்த்தீங்கன்னா துரோகத்தை வீழ்த்தும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். அதாவது edappadipalanisamy அவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்கார். ரொம்ப வந்து அவருடைய கருத்துக்களே வந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஓபிஎஸ் அவர்களும் sengottaiyan அவர்களும் பேசுகிறார்கள். உங்களுடைய பார்வை?
அதற்கு முன்பு முத்துராமலிங்க தேவர் உடைய கொள்கைகளை முழுவதுமாக ஏற்றுக்கொண்ட இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அவருடைய கொள்கையே என்னன்னா சமத்துவம் தான், சமூக நீதி தான், தேசியம்தான். ஸோ அப்படி வாழ்ந்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். நீங்கள் அந்த விழா எதற்காக எடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை நாம் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும். ஒரு பெருந்த சமுதாயத்தை வளர்ப்பதற்கு, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை வளர்ப்பதற்கு அவர் என்னென்ன செய்தார், தேசியத்தை காப்பதற்கு அவர் என்னென்ன செய்தார், இந்து மதத்தையும் காப்பதற்கு அவர் என்னென்ன செய்தார், மத தகராறுகள் எங்கும் இருக்கக்கூடாது என்பதற்கு அவர் என்னென்ன செய்தார் என்பதற்காகத்தான் இந்த விழாவை எடுக்கப்படுகிறது. ஸோ அப்படிப்பட்ட விழாவில் போய் அரசியல் பேசுவதே தவறு. நீங்கள் அந்த விழாவில் முக்கியமானவர்கள் அந்த அவரை முத்துராமலிங்க தேவரை முக்குலத்தோர் வந்து தெய்வமாக தான் மதிக்கிறாங்க. ஸோ அந்த தெய்வத்தில் இருக்கிற ஒரு பூசாரி ஒருவர் அந்த விழாவில் இருக்கிற பொழுது அவரை போய் ஒருத்தர் போய் அடித்து தாக்குகிறார் என்று சொன்னால் இதை விட அசிங்கம் வேறு என்ன இருக்க முடியும்? அவர் உண்மையிலே எந்த தலைவராக வேணாலும் இருந்துட்டு போகட்டும். ஸ்ரீதர வாண்டையார் அவரை போய் அடித்தது எந்த நோக்கத்திற்காக, என்ன காரணத்திற்காக, என்ன ஒரு அந்த அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில்
இல்லை, தினகரன் அவர் அடித்ததுக்கும் தினகரனுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இல்லை, அப்படிப்பட்ட நிகழ்வு அப்படி இவங்க போனாங்களா, அவர் அடித்தார்ல, அடிச்சுட்டு அங்கேருந்து நான் நகர மாட்டேன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிறாரு. உட்காந்த பிறகு தினகரன், sengottaiyan, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் போகிறாங்க.
சமாதானப்படுத்துகிறாங்க, அவர் தர்ணாவிலேருந்து ஏந்திரிக்க மாட்டுறாரு.
சமாதானப்படுத்துறதுக்காக போகலை, அவங்க சமாதானப்படுத்த முதல் நியாயத்தை கேட்கணும். எதற்காக அந்த பூசாரி தாக்கப்பட்டார், என்ன காரணம்? நீங்கள் நேற்றுக்கு இன்னைக்கு வரீங்க, நீங்கள் போயிடுவீங்க. அவங்க தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கிற முத்துராமலிங்க தேவருக்கு தினமும் பூஜை செய்கிற ஒரு பூசாரி, சரி அவரை நீங்கள் தாக்க வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ நீங்கள் ஒரு திட்டமிட்டு தான் அங்கே வந்திருக்கீங்களா? நீங்கள் அவரை தாக்கின உடட்டு அங்கேயே உட்காந்து நாங்கள் தர்ணா பண்ணுறீங்க. உடனே அதை உங்களை சமாதானப்படுத்துவதற்கு இவர்கள் மூவரும் சேருகிறார்கள் என்று சொன்னால் இது திட்டமிட்ட ஒரு சதி. வேண்டுமென்றே வேறு யாரும் வரக்கூடாது என்பதற்காக இதை ஒரு நிகழ்வாக பெருசாக காட்டணும் அப்படின்றதுக்காக. அது முடிந்த பிறகு அவர்கிட்ட நீங்கள் என்ன பேசியிருக்கணும்? சரி, முடிந்து விட்டது, போக வேண்டியது தானே. நீங்கள் உடனே நீங்கள் நிருபர்களை கூப்பிட்டு என்ன பேட்டி கொடுக்குறீங்க? நாங்கள் துரோகிகளை விட மாட்டோம், நாங்கள் எடப்பாடியை விட மாட்டோம் அப்படின்னு பேசுகிறீங்களே, அப்படின்னா எதற்காக என்றால் இவைகளை எல்லாம் வீழ்த்தும்
துரோகத்தை வீழ்த்தும் வரை ஓய மாட்டோம், நான் அது வரைக்கும் ஒன்றாக இருப்போம், இந்த பயணம் தொடரும் அப்படின்ட்டு திட்டவட்டமாக உறுதிப்பட 3 பேரும் தெரிவிக்கிறார்.
அப்படின்னு சொல்கிறாங்களே. அப்படின்னா என்னென்னா திட்டமிட்டு தான் அங்கே வந்திருக்காங்க. அவங்க திட்டமிட்டு வந்து அந்த பூசாரியை வேண்டுமென்றே அவரை தாக்கி
இல்லை சார், ஸ்ரீதர வாண்டையார் வேறு முகாம, இவங்க 3 பேரும் வேணா நீங்கள் ஒன்றா நீங்கள் சொல்கிற
அவரையும் சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது தீய சக்திகள்லாம் ஒரு சமயத்தில் ஒன்றா சேர்ந்துடும், நல்ல சக்தியெல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்கிற தீய சக்தி எல்லாமே ஒன்றாக சேர்ந்து விடும். ஸோ அப்படி தான் இது நடந்திருக்கு. ஸோ அப்படி ஒரு நிகழ்வை நடத்தி அதன் மூலமாக லாபம் தேட வேண்டும் என்று, அதாவது ரொம்ப அசிங்கமாக சொல்ல வேண்டும் என்றால் எரிகிற வீட்டில் பிடிக்குங்கிற வரை லாபம் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் கூட நாம் ஏதாவது ஒரு லாபத்தை, அரசியல் லாபத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. உண்மையிலே கண்டிக்க வேண்டியது. நீங்கள் கண்டிக்க வேண்டியது முதல்ல நீங்கள் ஸ்ரீதர் வாண்டையார் தான் நீங்கள் கண்டிக்கணும். அது ஒரு கோயில் தானே, அந்த கோயில் இருக்கிற பூசாரி நீங்கள் அடிக்க வேண்டிய நோக்கம் என்ன? என்ன காரணத்துக்காக நீங்கள் அடிக்கிறீங்க? அது இவங்க 3 பேரும் கேட்டிருந்தாங்கன்னா அது நியாயம். அதை விட்டு விட்டு நீங்கள் வேணும்னே பூசாரியை வெளியே போக சொல்ல வேண்டியது, உடனே இவர் ஏஞ்சி வர வேண்டியது, இப்போ நாங்கள் 3 பேரும் எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டோம் உடனே ஒன்று அறிக்கை விட வேண்டியது, இவைகளெல்லாம் அரசியல் லாபத்திற்காக. ஏன்னா இவங்க செல்லா காசு ஆகிட்டாங்க. தமிழகத்தில் அரசியலில் ஓபிஎஸும் சரி, தினகரனும் சரி, சசிகலாவும் சரி, எந்தவித வெற்றி வாய்ப்பும் இல்லாமல் இன்றைக்கு ஓரம் தள்ளப்பட்டு விட்டார்கள். அதனால் அரசியல் செல்லா காசு தான் அவங்க. ஸோ தங்களை நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வை நடத்தியிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அதுதான் அவர் எடப்பாடி அவர்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
அவரும் பதில் சொல்லியிருக்காரு.
துரோகம், ஆமாம், துரோகம் என்பது யார் சொல்ல வேண்டும்? உங்களை பார்த்து மக்கள் சொல்கிறார்கள், தொண்டர்கள் சொல்கிறார்கள். இன்றைக்கி 2021 நமக்கு தோல்வி ஏற்படுதுன்னா யார் காரணம்? இன்றைக்கு தினகரனும் ஓபிஎஸும் செய்த சரிதான் இந்த தோல்விக்கு காரணம். ஸோ அப்படிப்பட்டவர்களை நாங்கள் தான் நீங்கள் துரோகிகள்னு சொல்ல வேண்டும். நீங்கள் இந்த துரோகிகள் என்று சொல்வதற்கான எந்தவித அருகதியும் தகுதியும் உங்களுக்கு இல்லை.
இப்போ அவர்கள் தனித்தனியாக இருந்த பொழுது நீங்கள் வந்து இதையே தான் சொன்னீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த விதமான செல்வாக்கும் இல்லை அப்படின்னு. இப்போ 3 பேரும் ஒன்றா சேர்ந்தா என்ன ஆகும்? இப்போ வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தேனியில் தினகரன் அவர் அதிமுகவை அடுத்த கட்டத்தில் நின்னார். அதே போல் ராமநாதபுரத்தில் பன்னீர்செல்வம் அவர் வந்து பலாப்பழம் சின்னத்தில் நின்று அதிமுகவை அவருக்கு அடுத்தபடியாக வாக்குகளை பெற வைத்தார். அவருக்கு அடுத்தபடியாக தான் அதிமுக வந்து அந்த இடத்துக்கு வந்து வந்தாங்க. அப்படிங்கிற பொழுது இவர்களெல்லாம் ஒன்றா சேருகிற பொழுது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் வந்து இப்போ நீங்கள் வந்து 2020 தேர்தலை வந்து அவ்வளோ எளிதில் வந்து எதிர்கொள்ள முடியாத கட்டத்துக்கு ஆளாகியிருப்பதாக ஒரு தோற்றம் உருவாக்கப்படுகிறதா?
இல்லை, நிச்சயமாக நீங்கள் அதுதான் நான் ஆரம்பத்திலேருந்து நாங்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, ஸோ அவர்கள் வந்து அவர்களுக்கு பின்னாடி தொண்டர்கள் இல்லைங்க. நீங்கள் முதல்ல என்னென்னா, ஒரு கட்சி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு பின்னாடி தொண்டர்கள் இருக்கணும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை தொண்டர்கள் அவங்க பின்னாடி நிற்கிறாங்க? நீங்கள் ஒரு கூட்டம் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100 பேர் சேர்க்கறதால உங்களால் முடியலையே. நீங்கள் தினகரன் கடந்த தேர்தலில் நின்று டெபாசிட் வாங்க முடியலையே. அதே போல் ஓபிஎஸ் நீங்கள் இதில் ராமநாதபுரத்தில் நின்று வெற்றி பெற முடியலையே. இத்தனைக்கும் ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணாங்களே. ஸோ மொத்தம் நாங்கள் வெற்றி பெற வேண்டியது வந்து நாங்கள் எந்த இடத்துலையுமே இவர்களுக்கு குறைவாக நாங்கள் வாக்குகள் வாங்கலை.
நீங்களே வெற்றி பெற
ஆனால் ஓபிஎஸ் இவ்வளோ பணத்தை தனிப்பட்ட செல்வாக்கில் அவர் ஒருத்தர் தான் அந்த தொகுதியில் அவர் மட்டும்தான் அவர் கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வெளி தொகுதிக்கெல்லாம் போகலை, அங்கேயே தான் இருக்கிறாரு, பணத்தை செலவு செய்கிறாரு. நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்று சொல்கிறார். அவரால் வெற்றி பெற முடியல. அதனால் ஒரு அவர்கள் சேர்ந்தாலும் சரி பிரிந்திருந்தாலும் சரி, அதனால் தாக்கமோ அதனால் பாதிப்போ நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு எல்லளவும் கிடையாது. ஸோ அவர்கள் வேணால் சொல்லிக்கொள்ளலாம். இவைகளெல்லாம் எதற்காக என்று சொன்னால் திமுகவை திருப்திப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட செயல்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் செய்தால்தான்.
இல்லை, அதையும் சொல்றாரு ஓபிஎஸ், நான் எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் மீண்டும் திமுக ஆட்சி வரும்னு சொல்லவே இல்லை. அதாவது எல்லோரும் வந்து தனித்தனியாக பயணம் பண்ணால் மீண்டும் வாய்ப்புன்னு தான் சொன்னேனே தவிர அது வந்து வேறு விதமாக திரிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றாரு ஓபிஎஸ். அந்த இடத்துல இப்போ அதுக்கும் விளக்கம் கொடுத்துருக்காரு.
தினகரனுடைய பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா சரி, ஓபிஎஸோட பேச்சுகளும் சொல்லல, ஏறக்குறைய திமுகவுடன் ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்குவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். ஆனால் அவங்க கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அவர்களை கொடுக்க வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இத்தகைய நாடகத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் வந்து எடப்பாடியை வரவிட மாட்டோம் என்று சொன்னால் நாங்கள் திமுகவை ஆதரிக்கிறோம் என்று தான் பொருள். நீங்கள் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே கட்சி தானுங்க பெரிய கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். நாங்கள் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்ற நாங்கள் விடமாட்டோம் என்று சொன்னால் என்ன பொருள்? நான் திமுகவை ஆதரிக்கிறேன் என்று பொருள், அதுதானே பொருள். ஸோ அப்படிப்பட்ட நிலையை தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஸோ அது மக்கள் நிச்சயமாக நினைத்து பார்ப்பாங்கல்ல, தொண்டர்கள் நினைத்து பார்ப்பார்கள்.
இல்லை, அவர்களை அந்த சூழலுக்கு தள்ளியது யார் என்ற கேள்வி இருக்குல்ல. அவர்களை வந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்ப்பதன் நடைமுறை. எம்ஜிஆரே வந்து எல்லாரையும் பிரிந்தவர்களை ஒன்றாக சேர்த்திருக்கிறார். ஜெயலலிதாவும் கடுமையாக விமர்சனம் பண்ணவர்களை கூட மறுபடியும் வந்து இணைத்து மறுபடியும் வந்து ஆரோக்கியமான அரசியல் முன்னெடுத்திருக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களை வந்து அந்த தேர்தல் பாடங்களை வந்து உணர்த்துதில்ல. பிரிந்து சென்றால் யாருக்கு நஷ்டம், அந்த கேள்வி எழுப்பப்படுகிறதுல.
யார் நீங்கள் அதாவது பிரிந்து சென்றவர்களை சேர்த்து கொள்வதற்கு நாங்கள் தயாருங்க. ஆனால் அவர்கள் கட்சிக்கு துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும்.
ஆட்சிக்கு துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும். கடந்த ஆட்சியில் அவர்கள் செய்த துரோகங்கள் 1 2 இல்லை, அவைகள்லாம் சகித்து கொண்டு தான் எடப்பாடி அவர்கள் ஆட்சியை நடத்தினாருங்க. அதன் பிறகு இந்த ஆட்சியை கவுக்க வேண்டும் என்று தினகரன் துரோகம் செய்தார். ஸோ 17 பேர் இங்கேருந்து கூட்டிட்டு போனார். ஸோ உடனே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. அப்புறம் தேர்தல் நடந்தது, அதுலேயும் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதனால தான் ஆட்சியை தக்க வைக்க முடிந்தது. என்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கவிழ்க்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களிடம் இருக்கிறதோ அப்பொழுது இந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அல்ல. அவர் புதுசு தனியாக நீ ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டல்ல, அப்போ உனக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? நீ எப்படி அந்த வார்த்தையை சொல்ல முடியும்? நீ தனியாகவே ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்ட, நீ உங்களுக்கு நான் தனி சின்னத்தை வேறு வாங்கிக்கிட்ட. அப்படி இருக்கிற பொழுது நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஒன்றாக சேர வேண்டும் சொல்வதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது, தகுதி இருக்கிறது? ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு கூட்டத்தை அழைச்சிட்டு வந்து நீங்கள் இதில் தலைமை கழகத்தில் இருக்கிற, அது எம்ஜிஆர் இல்லம், அந்த தலைமை கழகத்தில் இருக்கிற கதவுகளை உடைத்து, கடப்பறைகளை உடைத்து, அங்கே இருக்கிற பதிவுகளை எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களே. இதற்கு மேலே இன்னைக்கு எத்தனை வழக்குகள் நீங்கள் போட்டீங்க? சின்னமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, வேட்டி அப்படின்னு கட்டக்கூடாதுன்னு சொன்னீங்க, இது வருகிற தேர்தல் இடைத்தேர்தலில் கூட இவங்க ரெட்டைலையை பயன்படுத்தக்கூடாது என்று வழக்கு போட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களை எந்த எந்த தைரியத்தில் நான் உங்களை சேர்க்க முடியும்? இவைகள் மட்டுமல்ல, உங்கள்கிட்ட எந்த தொண்டர்களும் போகலையே. நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்கள் உங்கள் பக்கம் போயிருந்தாங்கன்னா நீங்கள் சொல்லலாம் தொண்டர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று. தொண்டர்கள் ஒருத்தரும் போகலையே. அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களை சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
தேவர் ஜெயந்தியில் இப்போ 3 பேரும் ஒன்றாக சேர்ந்து கூடுதலாக சசிகலாவோட ஆதரவும் இருக்கிற பட்சத்தில் அவர் செய்தியில் கேட்குறாங்க ஓபிஎஸ்ட்டை, சசிகலாவும் இதற்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. நிச்சயமாக அவங்கள வந்து முழு மனதோடு உங்களோட இணைந்து பயணம் பண்ணுவார் அப்படின்னு வந்து உறுதிப்பட சொல்கிறாரு.
நீங்கள்
தினகரனும் அதை வந்து வரவேற்கிறாரு, செங்கோட்டையனும் அதை வந்து ஆமோதிக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு நடந்த இந்த அவங்களுக்கு என்னன்னா ஒரு 3 பேர் ஒன்றா சேர்ந்தனால அவர் இருக்கிற அந்த பகுதியில் வந்து ஒரு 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 புத்துணர்ச்சியை, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா இந்த நிகழ்வு?
ஒன்று தெரிஞ்சுங்க, ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயம் என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னாடி தான் இருக்குது. அது வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. இவர்கள் சொல்லுகிற கருத்தை தேவரே உயிரோடு இருந்தால் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஸோ தேவர்களுக்கு முக்குலத்தோர்களுக்கு எந்த வித நன்மையும் அவர் செய்யலை. அதுதான் நீங்கள் அங்கே இதில் பிரமலை கள்ளர்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மறவர்களையும் போய் கேட்டிங்கன்னா, சசிகலாவும் தினகரனும் எங்களுக்கு எந்த வித உதவியும் செய்யவில்லை என்கிற எண்ணத்தில் தான் இருக்காங்க. ஸோ இவங்க போய் அவர்களை திரட்டுவார்கள் என்று சொல்வதெல்லாம் ஒரு மாயை தானே தவிர, ஒரு மக்களை ஏமாற்றுவது தானே தவிர, தொண்டர்களை ஏமாற்ற முயற்சிக்கிறார்களே தவிர உண்மையிலே அது நடக்காது. அதனால் ஒட்டுமொத்த தென் தமிழகமும் அங்கே இருக்க பெரும்பான்மையான சமுதாயம் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நம்பி இருக்கிறது.
அதை தான் உதயகுமார்னு சொல்கிறாரு, ஒரு செல்லூர் ராஜன் சொல்லுகிறார். என்னென்னா, இவர்கள் வந்து சொல்லுகிறார்களே தவிர இந்த சமுதாயத்திற்காக அவர்கள் எதையும் செய்யவில்லை. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்குமே தேவருடைய முத்துராமலிங்க தேவருடைய கொள்கைகளை பின்பற்றுகிற ஒரு இயக்கம். ஸோ அதனால் இங்கே இருக்கிற அந்த சமுதாய மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் நம்புகிறார்களே தவிர மற்றவர்கள் நம்பலை. அதனால் இவர்களுக்கு போடுகிற நாடகம் எடுபடாது. அதனால் மீண்டும் அவர்கள் தோல்வியை தான் சந்திப்பார்கள்.
விஜயை எதிர்பார்த்து வழி மேலே வெளி வைத்து காத்திருந்த நிலையில் அவர் ஒரு முடிவும் எடுக்காமல் அப்படி இருக்கிறாரு.
இல்லை, நாங்கள் வழிமேல் வீழ்வியத்தெல்லாம் காத்தில்லைங்க. அப்படின்னா பத்திரிகைகள் எழுதுகிறாங்க, ஊடகங்கள் எழுதுகிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கும் எங்களுக்கும் இருக்கிற ஒரு உடன்பாடு என்ன என்று சொன்னால், திமுக என்பது தமிழர்களுக்கு விரோதமான கட்சி, அவர்களிட நடத்துகிற ஆட்சி தமிழர்களுக்கு விரோதமானது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, ஒரு குடும்ப ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதில் ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இருவரும் பயணித்து கொண்டிருக்கிறோம். அப்படி நீங்கள் பயணிக்கிற பொழுது, ஒன்றாக சேருகிற பொழுது எளிதாக திமுகவை வீழ்த்தி விடலாம் என்கிற கருத்து தான் மக்கள் மத்தியிலையும் தொண்டர் மத்தியிலும் நிலவுகிறது. அதனால் அவர் வந்தால் தான் நாங்கள் வீழ்த்த முடியும் என்பதில்லை. எளிதாக வீழ்த்துவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் எப்படியா இருந்தாலும் வீழ்த்தப்பட வேண்டிய கட்சி திமுக தான். ஸோ அதனால் விஜயோட ஏன் நாங்கள் பல இடங்களில் ஏன்னா எதுக்காக விஜய் தொண்டர்கள் வந்து தங்களை கொடியை எடுத்துக்கிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்களில் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னால், அவர்களும் இன்றைக்கு கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் எப்படியாவது திமுகவை வீழ்த்த வேண்டும், அதற்கு நாம் எந்த நிலைக்கும் போக வேண்டிய தயார், அதற்கு ஒரே தலைவராக இன்றைக்கு எடப்பாடி இருக்கிறார்கள், அவரோடு இணைந்து பயணம் செய்வது வெற்றியை தரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதற்காக அவங்களும் வராங்க. அதனால் விஜயை எதிர்பார்த்து நாங்களோ அல்லது எங்களை எதிர்பார்த்து விஜயோ இல்லை. நோக்கம் என்னன்னா, தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும், தமிழர்களை காப்பாற்ற வேண்டும், இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருவரும் சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
நிகழ்ச்சியை பங்கிட்டு பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித இணைய நன்றி சார்.